இதில் வந்து இதுதான் உங்களுடைய ஜாதகம் சொல்லக்கூடிய விஷயம். உங்களுக்கு வந்து ரெண்டுக்குரியவன் வக்ரம் ஆயிட்டான். ஐந்துக்குரியவன் வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய். ஐந்து பன்னெண்டுக்குரியவன் போய் அட்டமாதிபதி கூட சேர்ந்துட்டான். எட்டாம் அதிபதி கூட சேர்ந்து அவன் என்ன பண்ணுறான்னா லக்னத்தை பார்க்குறான். அப்போது நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செய்ய வேண்டும். வேறு எந்த விஷயத்தையும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம். உங்கள் வீட்டிலே கரெக்டாக நான் சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் வராகியோ காளியோ இல்லை மகாலட்சுமியோ ஏதோ பெண் தெய்வம் ஒரு பிரசித்தி பெற்ற ஆலயம் இருக்கும், தேடி பாருங்கள். இல்லைன்னு சொன்னால் நான் ஒத்துக்க மாட்டேன், தேடி பாருங்கள். அது மேக்சிமம் பிரத்யங்கரா, வராகி இல்லை காளி. காளியோடைய பேர் வரணும், அஷ்டபுஜங்காளி எதனா ஒரு பேர் வரும். அந்த அம்பாவை போய் பார்த்துட்டு மட்டும் வாங்க. உங்களுக்கு இம்மிடியட்டாக ஒம்பது மாதத்தில் ஒரு நல்லது நடக்கும். நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்ற ஆளாக இருந்தால் தயவு செஞ்சு கொஞ்ச நாள் விட்டுருங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க நான்வெஜ்ஜில் ப்ரோட்டீன் இருக்குன்னு, புரியுதுங்களா? அப்போ வந்து நான்வெஜ் சாப்பிடாத பியூர் வெஜிடேரியனில் இருக்கிறவங்க என்ன அப்படியே சத்து இல்லாமல் வீட்டில் பெட்லேயே படுத்துட்டு இருக்காங்க? கிடையாது இல்லை. இப்போ யானை வந்து பார்த்தீங்கன்னா பியூர் வெஜிடேரியன் இருக்கிறதுல யானைக்கு தான் பலம் அதிகம், புரியுதுங்களா? கொஞ்ச நாள் சைவத்துக்கு உள்ளவாங்க. ஒரே ஒரு முறை வள்ளலாரை போய் பார்த்துட்டு வாங்க வடலூரில். அதேமாரி வள்ளலார் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் மேட்டுக்குப்பன்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த மேட்டுக்குப்பத்துக்கு போனீங்கன்னா அவர் ஏற்றி வைத்த ஜோதி எரிந்து கொண்டே இருக்கும். ஒரே ஒரு வாட்டி வள்ளலாரை போய் பாருங்கள்.